ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Aanandha kuyil. வீடியோ பார்க்க வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, குட்டீஸ் வந்து செகண்ட் டே ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன். அவங்க பாருங்கள் மூஞ்சி எப்படி வச்சுட்டு போயிட்டுருக்காங்கன்னு. பாய். அழுகாமல் இருக்கணும், நல்லா சாப்பிட்டு வாங்க. பாய். தம்பி பார்த்துக்கோ, அக்காவை பார்த்துக்கு தம்பி வருவாங்க போ. ஹாய், குட்டீஸை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நாங்கள் சாப்பிட்டு, என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு பச்சை பயிறு. பச்சை பயிரில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடலெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ற டேஸ்ட்டே வேறு, பச்சை பயிருக்கே தனி டேஸ்ட் கொடுக்கும். சாப்பிட்டு நேற்று வச்ச பேலன்ஸ் வேலையை இன்றைக்கி போய் பண்ணணும். வாங்க சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம். வீடே பொக்குன்னு இருக்குது. குட்டீஸ் ரெண்டு பேர் வீட்டில் இருந்தால் ரெண்டு பேர்த்தையும் வச்சு சமாளிக்க முடியாமல் தலைவலி வந்துடுது. இதே ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டா எங்கே ஓடி போய் விழுந்துடுறாங்களோ, என்ன பண்ணிகிட்ருக்குறாங்களோ, குட்டீஸுகெல்லாம் சேர்ந்து அடிச்சுட்டு சண்டை போட்டுக்குவாங்களோ, என்ன பிரச்சனை இழுத்து விடுவாங்களோ அப்படின்னு அவங்கள பற்றியே யோசனையாக இருக்குது. அப்பவும் நிம்மதியாக இருக்க முடியல, இப்போவும் நிம்மதியாக இருக்க முடியல. இதுதான் வாழ்க்கையாட்டிருக்குது. சாப்பிட்டு வந்தாச்சுங்க காட்டுக்குள்ளே. இனி 9 மணிக்கு ஆரம்பித்தா இனி குட்டீஸ் வர்ற 3:30 மணி வரைக்கும் காட்டுக்குள்ளே தான் வேலை. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று லேட்ரு இழுத்து இல்லைங்களா, அதுக்கு வந்து டேப் சுற்றணும், கனெக்டர் போடுற இடத்துக்கு கனெக்டர் போடணும். வாங்க உங்களுக்கு டேப் எது கனெக்டர் எதுன்னு காட்டுறேன். இதுதாங்க கனெக்டரு. ஒவ்வொரு லேட்டருக்கும் கனெக்ட் பண்ணுறது. எங்கேயாச்சும் பெருசாக ஓட்டை இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி விட்டுட்டு இதை சேர்த்து அது கூட ஜாயின் பண்ணி விட்டுறது. இங்கே பாருங்க, இதுதான் டேப்பு. கொடுங்க ஐயா.
பாருங்க, இது வந்து ட்ரிப்புக்கு இந்த லேட்டருக்குன்னே தனியாக இருக்குது டேப்பு. தண்ணி பட்டாலும் ஒன்றாகாது, ஒட்டிக்கும். இது எந்த மாதிரி இடத்துக்கு அடிக்கிறதுன்னா, இங்கே பாருங்க, இந்த மாதிரி சில்லடிச்சிட்டு இருக்குதுங்களா, இந்த இடத்துக்கு இப்படி போட்டு இப்படி சுற்றி விட்டால் அந்த சில்லடிக்காது. அந்த இடத்துல மட்டுமே சொட்டிக்கும். ஏகம் இப்படி ஈரமாகாது. ஏகம் இப்படி ஈரமாச்சுன்னா எல்லா பக்கமும் களை முளைக்கும். இந்த சில்லடிக்காமல் அதே இந்த இடத்துல மட்டுமே சொட்டுறதுக்காக தான் அது டேப்பு. இப்போ அதெல்லாம் செக் பண்ணணும் காடு ஃபுல்லாக. நான் நேற்று லேட்ரு இழுத்த இடம் ஃபுல்லாக அது தான் செக் பண்ணணும். இன்றைக்கி அதுதான் வேலை. சொட்டாத இடமெல்லாம் பார்த்து ஒவ்வொரு அந்த ட்ரிப்பரையும் தட்டி விடணும். அப்புறமா அதை நம்ம கேட் திருப்பிட்டோம்னா இப்போ போல் பாஞ்சுக்கும். இன்றைக்கி அந்த சரி பார்க்குற வேலை தான். நல்லா நிறையா எலி கடிச்சு வச்சுருக்குது. ஏன்னா போன வருஷம் வாழை போட்டது, அப்புறம் இடையில சோளத்தட்டு போட்டிருந்தோம், அதுக்கு வந்து ஸ்ப்ரிங்க்லர் போட்டோம். லேட்ரு எடுக்கவே இல்லை. எலி வந்து அந்த இடத்துல குடியிருந்து எல்லா லேட்டரையும் கடிச்சு கடிச்சு வச்சுருக்குது. இன்றைக்கி அதாங்க வேலை. பாருங்க
போதும், எடுத்தாச்சுன்னா ஆஃப் பண்ணி போட்டு.
பாருங்க, இந்த லாஸ்ட்டில் என்ன பண்ணணும்னா, இந்த எண்டி கேப் இருக்குது இல்லைங்களா, இந்த ஃபுல் லேட்டருக்கும் தண்ணி அந்த லாஸ்ட்லேருந்து வந்துட்டு இருக்குது. இந்த எண்டி கேப் இப்படி கழட்டி விட்டு அங்கேருந்து மண் இருக்கும், ஸ்டார்டிங்லேருந்து உள்ள மண் இருக்கும். அப்புறம் அந்த ட்ரிப்பரில் சொட்டாது. கொஞ்சம் தண்ணி இப்படி வெளியே எடுத்து விட்டு அந்த மண்ணெல்லாம் வெளியே போனதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி விட்டா தாங்க நல்லா சொட்டும். ஒவ்வொரு லேட்டருக்காக அந்த வேலையை பார்க்கணும். ஹாய், முடிச்சாச்சுங்க. லேட்டர் இழுத்து முடிச்சாச்சு, தண்ணியும் விட்டாச்சு. இன்றைக்கி என்னென்னா குட்டீஸ் வந்து ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க. இப்போ மணி 2 ஆச்சு. சரி, இப்போது இந்த டிஷ் செஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும் வந்து சாப்பிடும்போது. என்னென்னு பார்க்குறீங்களா? வாங்க காட்டுறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சீம்பாலுங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சாப்பாடே இல்லைன்னா கூட பரவாயில்ல, இது மட்டும் இருந்துச்சுன்னா சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துருவேன். அந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எனக்கு இந்த சீம்பால் பிடிக்கும்னு தெரிஞ்சவங்க எல்லாருமே அவங்க மாடு கன்று போட்டுச்சுன்னா பக்கத்து தோட்டத்துக்காரங்கெல்லாம் எனக்கு கொண்டு வந்து தருவாங்க, கூப்பிட்டும் கொடுத்துருவாங்க. பாருங்கள், 2 லிட்ரு சீம்பால். சீம் வந்து கேக் மாதிரி ஆகிறது. வெடிவாளுங்கிறது வந்து ஒரு 6 நாள் இருக்குங்க அந்த பால் வந்து. இந்த கெட்டி ஆகிற கேக் மாதிரி ஆகிறது வந்து ஒரே டைம் தான் கறக்கும். மற்றதெல்லாம் கூட கெட்டியாகாது, திரி திரியாக இருக்கும் பால், அவ்வளோதான். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு வந்து சீம்பால் குடிக்கணும்னு தோணுச்சுன்னா சீம்பால் இல்லாத டைமில் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, அச்சு வெல்லம் இருக்குதுங்கள கடையில், அந்த அச்சு வெல்லத்தை நல்ல வாலில் போட்டு குடித்தாவே அந்த சீம்பால் மணம் வரும். அப்படி குடித்து அந்த சீம்பாலோட ஆசையை தீர்த்துக்குவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சீம்பால் பிடிக்குமான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நான் சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன், சீம்பு எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒரு 2 லிட்டர் பால் பிடிக்கிற அளவுக்கு சில்வர் போசி எடுத்துக்கோங்க. அதில் வந்து வெடிவாலை சீம்பாலை வடிச்சுக்கலாம். சீம்பாலை வடிச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு, கூழ் மாதிரி ஊற்றுது பாருங்கள். இப்படி இருந்துச்சுன்னா தான் கேக் ஆகும். இன்னொரு 6 நாளைக்கு எனக்கு இதே தாங்க. இனி இப்போது சீம்பால் கொடுத்துட்டாங்களா, இனி கண்டினியூஸாக அந்த பால் வந்து நல்ல டெய்ரி கூற்றி போகிற வரைக்கும் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்துருவாங்க. எங்கள் வீட்டில் டெய்லி இனி வெடிவால் தான். ஒரு வேளை சாப்பாடு, ஒரு வேளை 2 வேளை சாப்பாடே சாப்பிட மாட்டேன், இந்த பாலை தான் குடிப்பேன். எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும் இந்த பால். ஒவ்வொருத்தங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பால் கேன்லேயே பால் கறந்து பால் கேனோடையே கொண்டு வந்து தந்துடுவாங்க. ஊற்றிட்டிங்களா? இப்போ என்னென்னா இது வந்து வெல்லம். இதுக்கு வந்து வெல்லம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், அச்சு வெல்லம். அதை வேற உங்களுக்கு காட்டலான்னு எடுத்து வைக்காமல் பூராத்தையும் கொட்டிட்டேன். பாருங்கள், இப்படி உள்ளே வந்து ஓட்டையாக இருக்குங்கள, இப்படி சதுரமாக இருக்கும், கடையில் இருக்கும். இந்த கரும்பு சோகெல்லாம் போட்டு கட்டி வச்சுருப்பாங்கள்ல, அதுதாங்க. உருண்டை வெல்லம் கிடையாது, இது வந்து அச்சு வெல்லம். இதுக்கு தேவை கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த வெல்லத்தில் வந்து மண் குப்பையெல்லாம் இருக்குங்க ஆலையிலேருந்து வர்றதுனால. கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் எடுத்து நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வடிச்சுக்கணுங்க. ஏன்னா இதில் வந்து கல் மண் தூசெல்லாம் இருக்கும், நிறையா இருக்கும். நான் அடியில் காட்டுறேன், வடித்ததுக்கப்புறம் காட்டுறேன் அது எவ்வளோ இருக்குன்னு. ஒரு டைம் தெரியாமல் அப்படியே போட்டு அவ்வளோ பாலும் வேஸ்ட்டாக போச்சுங்க. அதுலேருந்து நான் இந்த மாதிரி தான் பண்ணிக்கிறது. வெள்ளை சர்க்கரையெல்லாம் போடுறதில்ல, அஸ்கா போடுறதில்ல, இந்த மாதிரி அச்சு வெல்லம் தான் போட்டுக்கிறது. ஒரு கொதி வரட்டுங்க, அப்போ தான் கரையும். கொதிச்சு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது கட்டி கட்டி. பாருங்கள், ஓரளவுக்கு எல்லாமே கரைஞ்சிருச்சு, முக்கால்வாசி கரைஞ்சிருச்சு. ஒரு ஒரு கட்டி தான் இருக்குது. நான் நுணுக்கும் போது கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக விட்டுட்டேன் இல்லைங்களா, அது மட்டும்தான் இன்னும் கரையாமல் இருக்குது. அதுவும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கரைஞ்சிரும். இப்படி ஸ்பூன் வச்சு அலாசி பார்த்துட்டு அப்புறம் அதை வடிகட்டிக்கோங்க. அந்த பாலுக்குள்ளேயே வடிகட்டிட்டு நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ வந்து வடிகட்டி வச்சு நம்ம வடிச்சுக்கலாம். கொஞ்சம் அந்த கொதியெல்லாம் அடங்கட்டுங்க, அப்போ தான் போய் அந்த அடிவண்டலெல்லாம் உள்ளே சேரும். மண் கல்லெல்லாம் இருந்துச்சுன்னா அடியில் போய் தங்குவோம். அப்புறம் நம்ம மேட்டாப்படி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த தண்ணி அக்கட்டு ஊற்றிடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ குப்பை இருக்குது பார்த்தீங்களா? ஜல்லடையில் தெரியுதுங்களா? அப்புறம் தூசு மண் கல்லெல்லாம் இருக்கும். நீங்கள் இப்படி அலாசியே ஊற்றாதீங்க, லைட்டாக கொஞ்சம் வீணாக போனால் போச்சாது. அந்த கொஞ்சம் வீணாக போகிறது பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே வீணாக போயிடும். பாருங்கள், தெரியுதா எவ்வளோ தூசு இருக்குதுன்னு? உள்ளேயும் இருக்குது பாருங்கள். பாருங்கள், மண் நெருங்குதுங்க பார்த்தீங்களா? கேட்குதுங்களா? இதெல்லாம் உள்ளே போட்டிங்கன்னா அவ்வளவுதான், எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். இது ஊற்றிட்டு இப்படி ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கலாங்க. இதுக்கு இன்னும் 2 பொருள் போடணும். என்னென்ன பொருள்னு சொல்கிறேன். இதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள், அது 2 ஸ்பூன் வரும். இது வந்து சுக்கு, சரிங்களா? நான் கொட்டிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க.
வண்டி ரெடி பண்ணிக்கிறது லேட் ஆகும்.
இடம் அந்த இடத்த வாங்கி போட்டு போட்டுருந்தேன். மணியக்கா சென்டரில் விட்டு கடை முன்னாலே எல்லாம் குழி தோண்டி விட்டுறாங்க.
ஸோ இந்த மாதிரி பவுடர் ஆயிடுச்சுன்னா போதுங்க.
அந்த இடத்துல வாங்கிட்டு முன்னாடி கிழவன்
தூவி விட்டு ஸ்பூனை வச்சு ஒரு அலாசிக்கலாம்.
சொன்ன
இல்லைங்க, அந்த ஒரு பிட் இருக்குதுங்களா, இந்த சைடு கம்பி புல்வெளி போட்டு இருக்குதுங்களா,
எங்கள் ஃபேமிலிலேயே எனக்கு மட்டும்தாங்க இது பிடிக்கும்.
அது மட்டும்தான் இருக்குது.
அது அவங்களது.
மற்றவங்கெல்லாம் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அளவாக தான் சாப்பிடுவாங்க. நான் தான் வயிறு ஃபுல்லாக இதை சாப்பிட்ற ஆள்.
அது செம்மொழிக்காரங்களது. அதுக்கு அந்த சைடு இருக்கிறதெல்லாம் சூடு பண்ணிக்கிறோமா கரிமாவை
சாப்பாட்டுக்கு பதிலாகவே இதை தான் சாப்பிடுவேன் நான்.
கொடைத்த சந்து
அதையும் தோண்டி விட்டாங்க.
மற்றவங்கெல்லாம் சும்மா டேஸ்ட்டுக்காக சாப்பிடுவாங்க, அவ்வளோதான்.
அதான் செட்டிலியர் கடைக்கு பின்னாடி.
கடை பின்னாடி இருந்து முன்னாடி வரைக்கும் ரோட்டு வரைக்கும் நம்ம மத்து வரைக்கும் தோண்டிட்டு இருக்குது.
இப்படி கலக்கியாச்சு.
அதைத்தான் தட்டி வாங்கிட்டு வந்துச்சு.
ம்
ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுட்டு இந்த போசி பிடிக்கிற அளவுக்கு குக்கருங்க. ஃபஸ்ட்டு போசி வச்சு பார்த்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி அளவு பார்த்துக்குங்க.
கிழவ அன்னைக்கு பென்சில் மிஷின் ஆஃப் பண்ணிங்காட்டி நீங்களா ஆஃப் பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு
வச்சுட்டு
ம்.
நானெல்லாம் ஆஃப் பண்ணல அப்படின்னு போட்டு
ஆ.
இந்த தக்கை உள்ளே வச்சுக்கலாம்.
ஃபோனை கட் பண்ணிட்டான்னு நினச்சிட்டு நான் என்ன மாதிரி போய் ஆஃப் பண்ணுறதுக்கு போகிறேன் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேரும் வேஸ்ட்டும். அப்போ கூப்பிட்டு சொன்னேன் நான், கிழவன் இப்படிங்கிறா வரட்டா ஒரு நாளைக்கு மாட்டுவான்ல பாரஸ்தாலி அப்புறம் பண்ணுறது பின்ன
ம். ஆ. ம். அந்த தோட்டத்திலேயே வேலை இல்லாம இருக்குதுங்க.
அவன் வரவே கூடாதுன்னு தான் சொல்லிக்கிறேன். நான் தோட்டத்தில் தான் வந்தானே அவ்வளோதான்.
அது அம்மனி இது வேணும் பாப்பா அது வேணும் பாப்பான்னு ஏதாவது செருப்பு தானே பார்த்து
தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன் பாருங்க. இப்படி இந்த தண்ணிக்குள்ளே தக்கையை வச்சு
போவாங்க.
நம்ம இங்கே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, சீம்பு போசி பால் போசி இதை உள்ளே வச்சு
எங்க ஐயன் சம்பாதிச்சு வச்சு
பொண்டாஸ் ஆஃப் பண்ணிட்டு வந்துருக்காங்க. பொண்டாஸ் படுத்துருந்து வந்துருக்காங்க.
தட்டத்தை வச்சு மூடிக்கலாம்.
அப்புறம் எனக்கு தெரியலண்ணா, நான் அத்தை இருக்குன்னு நினச்சிட்டு நான் நிறுத்திட்டு கேட்டை மட்டும் போட்டு வந்தேன்,
ம்.
இதை மூடி கம்பல்சரி போடுங்க.
மிஷின் ஆஃப் பண்ணி போட்டு மறந்துடுவாட்டு அப்படின்ட்டு அது உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டு இருக்கும் அப்படின்ட்டு காலையில் நேரத்தில் விடுறாங்க.
போடாமல் விட்டிங்கன்னா ஆவியாகிற தண்ணியெல்லாம் உள்ளே பூந்து நல்லா நம்பி நின்றுக்கும். அப்புறம் சீம்பு வருது, அந்த இனிப்போட டேஸ்ட்டே இருக்காது, எல்லாம் வீணாக போயிடும்.
படுத்துட்டு இருக்க மாட்டேங்குது. சரி ஏன் நம்ம பாட்டி அப்படின்ட்டு அப்புறம் மறுபடியும் டெய்லர் கடையில் போய் தான் பார்த்தானாமா.
இது எல்லாமே என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. அந்த வெல்லத்தை காய்ச்சி வடித்து ஊற்றுறதுலேருந்து இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வைக்கிற வரைக்கும்.
பாலத்தை விட்டான். அப்புறம் இங்கேயும் சொல்லியிருப்பாங்களாட்டு இருக்குது வீட்லேயும்.
ஒரு டைம் வெல்லத்தை
அப்புறம் போட்டு போட்டு மோட்டர் விட்ட மாதிரி போட்டு உள்ள லாக் பண்ணி விட்டு போட்டு போய் சுற்றி வந்துரு அப்படின்னு.
காய்ச்சி வடித்து ஊற்றாமல் போட்டு வேஸ்ட் பண்ணேன். அப்புறம் ஒரு டைம் இந்த மாதிரி தட்டத்தை போட்டு மூடி வைக்காமல் அப்படியே வச்சு ஒரு டைம் டேஸ்ட்டே இல்லாமல் வேஸ்ட் பண்ணிட்டேன்.
நிஜமாலேயே உள்ள போக முடியாதுங்க. சுடாம சுப்பிரமணியன் வழியில் போய் சந்து இருக்குதுங்க, சந்தில் சேர் எடுத்து வச்சிருக்கேன்.
அதனால் இதெல்லாமே யோசித்து பார்த்து பண்ணிக்கிங்க, பார்த்து கரெக்டாக
சேர் எடுத்து வச்சுட்டு போய் ஆஃப் பண்ணிட்டு தான் கேட்டை ஓப்பன் பண்ண முடியும்.
ம்.
அங்கெல்லாம் எந்த கம்பியிலும் கை வைக்க முடியாது.
பண்ணிக்கிங்க.
ம். ம்.
தன்மாரம் பண்ணி விட்டுருவோம்.
ஸ்கூலுக்கு போயிடுச்சா?
ம்
எப்போ போனாங்க?
போய்
சின்னமான வீட்டுல கேம்பாப்பா
கேம்பில் ஏன் நெஞ்சு வலின்ட்டு ஒரு சைடு கை குடையுது குடையுதுன்ட்டு சுப்பராயன் சொன்னங்காட்டி அவன் ஹார்ட் செக் பண்ணோன்னு போயிட்டு வந்துட்டான்.
ஆ. ஆ ஆ
நம்ம
போட்டுட்டு வந்து
போய் கீழே கீழே ஒரு ஹாஸ்பிட்டல், நல்ல ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு.
ம்.
விசில் அவ்வளோதாங்க. நீ வந்து 2 விசில் விட்டால் போதுங்க, சீம்பு ரெடி. அதே மாதிரி அரிசி சாப்பாடு மாதிரியே தான் விசில் அடங்குனதும் நான் அப்படியே அழகாக எடுத்து கட் பண்ணி சாப்பிட்லாம்.
மழை மாதிரி நான் இன்னைக்கு எடுத்துக்கலான்ட்டு இருந்தேன். இங்கே வேலை சரி பண்ணிட்டு நாளைக்கு காலையில் போய்க்கலாங்க.
இனி பாருங்கள், விசில் போயிடுச்சு. 2 விசில் தான் விட்டேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
மேலே சம்பவம்.
கேக்
என்ன பாம்பு?
என்னமோ
ரெடி,
சாரையா இருக்கு, சாரையா இருக்கு.
தெரியலையே.
சீம்பு ரெடி.
நாகப்பாம்பு தெரிஞ்சு நாகபாம்பு இல்லை, நாகபாம்பு தான் நம்ம குச்சி எடுத்து நின்றதுக்கு வேப்ப மரத்துல
நாகபாம்பு
எங்களுக்கு நாய் தான் காட்டி கொடுக்குது.
வந்து ஒன்று இறங்கி வரலையே நாயை வச்சிருக்கேன்.
ம்
உடச்சிட்டே இருந்துச்சா போய் பார்த்தா சாலை பேரு.
பாருங்க, அவ்வளோதான் ரெடி. நம்ம நீ கட் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான்.
அப்புறம் இப்போ நாயும் சத்தத்தை காணுங்க. அப்படியே என்ன சத்தம் போடுவோம் நாய்.
ரத்த கொடுத்துன்னு அடிக்காதா?
மரத்துல இருந்து ஒன்று அடுத்தடிக்குது.
அளவாக கட் பண்ணிக்கலாம்.
சவுண்டு வரும். எடுக்கக்கூடிய சுவிட்ச் ஆஃப்
வழி தெரியல.
அட்டன் பண்ண மாட்டேன். கட்டாயி போச்சா?
நான் தான் கட் பண்ணணும்.
சரி, ரெண்டு சீம் இருந்து போய் அவங்க கூட்டிகிட்டு வரானுங்க.
சீம்பா சீம்பா.
நம்ம கண்ணுக்குட்டி கண்ணு போட்டுருச்சு. நம்ம கண்ணுக்குட்டி
ம் கண்ணுக்குட்டி கண்டு உறவு குடிச்சா ஒரு பக்கெட்
இன்னொரு 7 மாதம், 2 மாதம் ஆயிடுது நிறைய.
2 மாதம் கண்டையா?
2 மாதம் ஆகி ஊசி போட்டு
ஊசி போட்டாலும் இப்போ சென்னைன்னு கண்டையா?
அந்த டேட் எழுதி வச்சுட்டுங்க. 3 மாதம் முடிஞ்சதுன்னா
சீம்பு
செக் பண்ணி
மணிவரனை கூப்பிட்டு அவன் எங்க செல் வந்துடுறான்.
ரெடி ரெடி.
சரி, ஊற்றிக்கிறோம்.
அந்த பழக்கடைக்கு பக்கத்துலயே வாட்ச் கடை, பெரிய வாட்ச் கடை.
ஆ, அது அந்த பழைய கடை. அது எப்போ இருந்து இருக்குது. அந்த கடை எப்போ இருந்து இருக்குது. இன்னைக்கு நேற்று இல்லை. எனக்கு தெரிஞ்சா பிடிச்சி
சூப்பராக இருக்கு.
போய் மதுரை வாங்கி
குச்சி விடுறது காத்தாடி.
அவ்வளோதாங்க சீம்பு ப்ரிப்பேர் பண்ணுறது.
பாப்பா கடை இருந்தா ரெண்டு வாங்கிட்டு வண்டிக்கு போச்சு.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி
ஆ.
இருந்தால் வாங்கிக்கலாம்.
சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
ரெண்டு.